இந்திரகிரிங்கிற நாட்டை இந்துசேனன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவனோட நண்பன் சிவகுரு. அவன் ஒரு ஒற்றன். அவன் மன்னன் கிட்ட ரொம்ப விசுவாசம் கொண்டவனா இருந்தான். அவன் மன்னன் சொல்லுற எந்த வேலையையோ தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாம செஞ்சு முடிக்கிறவன். இதனால மன்னனுக்கும் அவன் மேல முழுமையான நம்பிக்கை ஏற்பட்டு இருந்துச்சு. உதயகிரி இந்திரகிரியுடைய அண்டை நாடு. உதயகிரியுடைய மன்னன் உதயசேனன். எப்ப இந்திரகிரியை கைப்பற்ற சமயம் கிடைக்குன்னு எதிர்பார்த்து காத்திருந்தா உதயசேனன். ஆனா இந்துசேனனோ அந்த மாதிரியான தாக்குதலுக்கு முன்னாடி தானே முதல்ல போய் உதயகிரியை தாக்கி உதயசேனனை தோற்கடிக்க வேண்டும்னு நினைச்சான். அதனால உதயகிரியுடைய படைபலத்தை அறிந்து வர சொல்லி அவன் சிவகுருவை அந்த நாட்டுக்கு அனுப்பி வச்சான். சிவகுருவும் உதயகிரிக்கு போய் அதனுடைய படைபலத்தையோ நாட்டுடைய நிலைமையையோ பல ரகசியங்களையும் தெரிஞ்சுட்டு இந்திரபுரிக்கு திரும்பி வந்துட்டு இருந்தான். அவன் வந்த வழி மலைகளுக்கும் காடுகளுக்கும் இடையில போகிற ஒரு பாதை. அப்படி திரும்பி வந்துட்டு இருந்தப்ப ஒரு இடத்துல ஒரு ராட்சசன் படுத்து தூங்குவதை சிவகுரு கவனிச்சான். அவன் கண் விழித்து தன்னை பார்க்கறதுக்குள்ள அந்த ராட்சசனை கடந்து போயிடணும்னு நினைச்சு வேக வேகமா நடக்க தொடங்கினான். ஆனா அவன் நினைச்சபடி நடக்கல. ராட்சசன் திடீர்னு கண் விழித்து சிவகுருவை பிடிச்சு, ஓஹோ, என்ன ஏமாத்திட்டு போக நினைச்சியா? அது மட்டும் நடக்காது, என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி அவனை தூக்கி விழுங்க போனான். சிவகுரு அப்ப, ஐயா, நான் இந்திரபுரி மன்னன் இந்துசேனனோட ஒற்றன். என் பேரு சிவகுரு. நான் அவருக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்லியாகணும். என்னை இப்ப விட்டுடுங்க, நான் போய் அதை மன்னன் கிட்ட சொல்லிட்டு திரும்பி வந்து உங்களுக்கு இரையாகிறேன்னு சொன்னான். ஆனா ராட்சசனும், பேஷ் பேஷ், நான் எனக்கு கிடைச்ச இரையை விட்டுடுவேனா என்ன? முடியவே முடியாது. அந்த சமாச்சாரத்தை நீ என்கிட்ட சொல்லு, நான் அதை உன்னுடைய மன்னனுக்கு தெரிவிக்கிறேன்னு சொன்னான். ஆனா சிவகுருவோ அந்த சமாச்சாரத்தை என் மன்னனை தவிர வேற யாருக்கிட்டமும் சொல்ல மாட்டேன்னு சொன்னான். அதை கேட்ட ராட்சசன், அப்படின்னா நானும் உன்னை விட மாட்டேன், கொன்று தின்னத்தான் போகிறேன்னு சொன்னான். சிவகுரு அதுக்கு, ஆஹா, தாராளமா என்ன கொன்று சாப்பிடு, ஆனா என் மன்னன் கிட்ட சொல்ல வேண்டிய சமாச்சாரத்தை மட்டும் நான் வேற யார்கிட்டவுமே சொல்ல மாட்டேன்னு கொஞ்சம் கூட பதட்டப்படாம சொன்னான். அதை கேட்டு ராட்சசன் திகைச்சு போனான். அதுக்கப்புறமா ராட்சசன் சிவகுரு கிட்ட, சபாஷ், உன்னை பாராட்டுற, நீ உன் மன்னன் கிட்ட என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு வான்னு சொல்லி சிவகுருவை விட்டுட்டான். சிவகுருவோ நேரா இந்திரபுரிக்கு போய் இந்துசேனன் கிட்ட உதயகிரியுடைய படைபலம் பத்தின ரகசியங்களை எல்லாம் சொன்னான். அவன் எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறமா அவசர அவசரமா எங்கேயோ போக துடிக்கிறத பார்த்த இந்துசேனன் என்ன விஷயம்னு சிவகுருவை பார்த்து கேட்டான். சிவகுரு அதுக்கு, நான் வழியில ஒரு ராட்சசனை பார்த்தேன், அவன் என்ன விழுங்க வந்தான். நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு தகவலை சொல்லிட்டு திரும்பி வருவதா வாக்களிச்சுட்டு வந்திருக்கேன். அதனால நான் அங்க போய் அவனுக்கு இரையாகிறேன். நான் இறந்ததுக்கு அப்புறமா என்னுடைய குடும்பத்தை நீங்க தான் பாதுகாக்கணும்னு வேண்டுனான்.
சிவகுருவோட இந்த நேர்மையையும் எஜமான விசுவாசத்தையும் பார்த்து இந்துசேனன் ரொம்பவுமே மகிழ்ந்து போனான். அவன் சிவகுருவை அனுப்பி வச்சுட்டு தன்னுடைய அமைச்சர்கள் கிட்ட ஆட்சியை பத்தின ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு சிவகுருவுக்கு பின்னாடி அவனுக்கு தெரியாம போனான். சிவகுரு ராட்சசன் இருக்கிற இடத்துக்கு போய், இதோ நான் வந்துட்டேன், என்ன நீ கொன்று தின்னலாம்னு சொன்னான். அதை கேட்டு ராட்சசன் மகிழ்ச்சியும் வியப்பும் அடைஞ்சான். அதே நேரத்துல இந்துசேனனும் ராட்சசனுக்கு முன்னாடி போய் நின்னான். அவன் ராட்சசன் கிட்ட, ராட்சசனே, சிவகுருவுடைய நேர்மையை பார்த்த இல்லையா? அவன் என்னோட வேலையை செய்யறப்பத்தான் உன்கிட்ட அகப்பட்டு கொண்டா. அதனால அவனை காப்பாத்துறது என்னோட பொறுப்பு. அவனை விட்டுட்டு நீ என்ன கொன்று சாப்பிடுன்னு சொன்னான். அப்ப சிவகுரு மன்னனை நோக்கி, அரசே, நான் இறக்கறனால என்னுடைய ஒரு குடும்பத்துக்கு தான் நஷ்டம். ஆனா நீங்க இறந்தீங்கன்னா நாட்டுக்கே நஷ்டம். நாட்டோட கதி என்ன ஆகும்? அதனால நான் தான் ராட்சசனுக்கு இரையாகணும்னு சொன்னான். ஆனா இந்துசேனனும், சிவகுரு, நாட்டை பத்தின எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ இந்திரகிரியை அடையிறப்ப அமைச்சர்கள் உன்னை மன்னனாக்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிருப்பாங்க. உன்னோட ஆட்சியில மக்கள் நல்லாவே இருப்பாங்கன்னு சொன்னான். அவங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறத கேட்ட ராட்சசன், இதுவரைக்கும் நான் உயிருக்கு பயந்தவங்களை தான் பார்த்துருக்கேன். ஆனா இப்பதான் முதன் முறையா உயிர் விடுறதுக்கு ரெண்டு பேர் போட்டி போடுறத பார்க்கிறேன். என்ன அதிசயம்! உங்க ரெண்டு பேரையுமே நான் கொன்னுடுவேங்கிற சந்தேகம் உங்களுக்கு ஏற்படலையான்னு கேட்டான். இந்துசேனன் அதுக்கு, நீ சிவகுருவை கொல்லாம விட்டதிலிருந்தே உன்னுடைய மனசு எப்படிப்பட்டதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் நான் தனியா வந்த படைகளோட வந்து உன்னை பிடிக்க நினைக்கலன்னு சொன்னான். ராட்சசனும் இந்துசேனனை பாராட்டி, சரி, இப்ப உங்கள யாரை நான் கொன்று தின்னணும்னு கேட்டான். சிவகுருவோ, என்னத்தான், என்னால நாட்டை ஆள முடியாது, மன்னர் இந்திரகிரிக்கு திரும்பி போயிடட்டும்னு சொன்னான். ஆனா மன்னனோ ராட்சசன் கிட்ட, இதை பத்தி நீ தான் கொஞ்சம் பொறுமையா இருந்து முடிவு செய்யணும். அவசரப்பட்டு முடிவெடுக்காத, நீயே கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருன்னு சொன்னான். ராட்சசனும் சரி, அதுக்கு என்ன காரணம் விளக்கமா சொல்லுன்னு கேட்டா. இந்துசேனன் அதுக்கு, சிவகுரு இந்திரகிரிக்கு போய் படைகளை அழைச்சிட்டு உதயகிரி மேல படையெடுத்து போய் உதயசேனனை தோற்கடிக்கணும். அப்ப சிவகுரு நாட்டோட மன்னனாகிடுவா, நான் உனக்கு இரையாகிடுறேன். அவன் அப்படி மன்னனாக முடியலைன்னா அவன் உனக்கு இரையாகட்டும். அப்ப நீ என்ன விட்டுடலாம், யாரை தின்பதுங்கிற பிரச்சனையும் தீர்ந்துடும்னு சொன்னான். ராட்சசனும் அதுக்கு சம்மதிச்சு சிவகுரு கிட்ட, சிவகுரு, நீ போய் இந்துசேனன் சொன்னது மாதிரியே செய்யி. நீ திரும்பி வர வரைக்கும் இந்துசேனன் என்னுடைய கைதி போல இருப்பான்னு சொன்னான். சிவகுருவும் இந்துசேனன் சொன்னது மாதிரியே இந்திரபுரிக்கு போய் படைகளை திரட்டி உதயகிரியை தாக்கி உதயசேனனை தோற்கடித்து அவனை சிறைப்பிடித்தான்.
அதுக்கப்புறமா அவன் ராட்சசன் கிட்ட வந்தா. அவன் கூட ஒரு பெண்ணும் வந்திருந்தா. ராட்சசன் அந்த பெண்ணை பார்த்துட்டு யார் இவள்னு சிவகுரு கிட்ட கேட்டா. அவனும் இவ உதயகிரி மன்னனுடைய மகள் மாலினி, இவ இந்திரகிரி மன்னனைத்தான் மணப்பதா பிடிவாதம் பிடிக்கிறா. அதனால இவளை இந்திரசேனருக்கு மணம் செய்து வச்சுட்டு அவரை விட்டுடு, அதுக்கப்புறமா நீ என்ன விழுங்குன்னு சொன்னான். அப்ப இந்திரசேனன் குறுக்கிட்டு, இவ என்ன விரும்பி இருக்கலாம், ஆனா நான் விரும்பலையே. அது மட்டும் இல்லாம இவ விரும்பினது இந்திரகிரி மன்னனை. இப்ப இந்திரகிரி மன்னன் சிவகுரு தான். அதனால இவ சிவகுருவையே மணக்கட்டும், நீ என்னத்தான் கொன்று சாப்பிடணும், சிவகுருவை இல்லைன்னு சொன்னான். மாலினி எதுக்கு, ஐயா நான் மணக்க விரும்பினது இந்து சேனரைத்தான். அவர் மன்னராக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவரு தான் என்னுடைய கணவர். அதனால நீங்க சிவகுருவை விட்டுட்டு இந்த சேனரோடு என்னையும் சேர்த்து விழுங்கிடுங்கன்னு ராட்சசன் கிட்ட வேண்டுனான். மாலினி இப்படி சொன்னதை கேட்டு ராட்சசன் திகைச்சு போனான். அவன் மூணு பேரையும் ஒரு முறை பார்த்துட்டு, இதுவரைக்கும் மனிதர்களை உடலாலும் உள்ளத்தாலும் சுயநலம் கொண்டவர்கள்னு தான் நான் நினைச்சிருந்தேன். இதுவரைக்கும் எனக்கு முன்னாடி வந்தவங்களும் அப்படித்தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கோ நட்பு, எஜமான விசுவாசமும் காதலும் எவ்வளவு தூய்மையானவைன்னு பார்த்துட்டேன். மன்னன் தன் பணியாளனுக்கு எவ்வளவு கடன்பட்டவன்கிறத காட்டினான். சிவகுருவோ தன்னுடைய எஜமானனுக்காக தன் உயிரையே தியாகம் செய்ய வந்ததை பார்த்த. மாலினி தன்னுடைய காதலுக்காக தன்னையே பலி கொடுத்து கொள்ள முன் வந்ததையும் பார்த்த. இப்பேற்பட்ட தியாகமணிகளான உங்க மூணு பேர்ல நான் யாரை கொன்று தின்னாலும் அது மகா பாவம்தான். அதனால உங்க மூணு பேரையுமே விட்டுடுற, நானும் இப்போதே இந்த காட்டை விட்டு வேற எங்கேயாச்சும் போயிடுறேன்னு சொல்லி உயர கிளம்பி ஆகாயத்துல போய் மாயமா மறைஞ்சு போனான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, சிவகுருவை பத்தி பல சந்தேகங்கள் என்னுடைய மனசுல எழுது. உண்மையிலேயே அவன் மிகுந்த எஜமான விசுவாசம் கொண்டவன்னு இருந்திருந்தா உதயசேனன் கிட்ட தோத்து போய் வந்து ராட்சசனுக்கு இரையாகி இருக்கலாமே. ஆனா அப்படி செய்யாம உதயசேனனை அவன் தோற்கடித்தான். இந்த நிலையில இந்துசேனன் முன்பு ராட்சசன் கிட்ட சொன்னபடி அவன்தானே ராட்சசனுக்கு இரையாகி இருக்கணும், சிவகுரு அல்லவே. போர்ல வென்று மாலினியை அழைத்து வந்ததால தானே இந்த திடீர் திருப்பம் ஏற்பட்டுச்சு. மாலினி இல்லாம இருந்திருந்தா சிவகுரு தானே மன்னனாகி இருப்பா, இந்துசேனன் தானே ராட்சசனுக்கு இரையாகி இருப்பா. சிவகுரு ஏன் அப்படி செஞ்சா? மாலினியை ஏன் அழைச்சிட்டு வந்து ராட்சசனுக்கு முன்னாடி நிறுத்தணும்? என்னுடைய இந்த சந்தேகங்களுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வீரமும் எஜமான விசுவாசமும் கொண்ட ஒருத்த தன்னுடைய நலனை கருதாம எஜமானனுடைய நலனையும் நாட்டுடைய நலனையும் கருதுவா. உதயசேனன் கிட்ட தோற்பது நாட்டுக்கு அவமானம். அதனாலதான் சிவகுரு உதயசேனனை போர்ல தோற்கடித்து அவனை சிறைப்பிடித்தான்.
இதனால இந்துசேனன் ராட்சசனுக்கு இரையாக வேண்டிய நிலை ஏற்படத்தான் செஞ்சுது. ஆனா அது வரைக்கும் ராட்சசனுடைய மனசை நன்கு புரிந்து கொண்ட சிவகுரு ராட்சசன் இரக்கமும் எதையும் யோசித்து செயல்படுற இயல்பும் கொண்டவன்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். அப்படிப்பட்டவ தன்னுடைய பசியை போக்கிக்கிறதுக்காக அவசரப்பட்டு எதையும் செய்ய மாட்டான். அதனாலதான் சிவகுரு உதயசேனனை போர்ல தோற்கடித்தான். அதனால இந்துசேனன் சிவகுருவுடைய எஜமான விசுவாசத்தை முழுக்க முழுக்க நம்பியதிலும் எந்தவித தவறும் இல்லைன்னு பதில் சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.